அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
வேக வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக இம்மைக்காக கேட்க வேண்டிய துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக தான். பலவிதமான நோய்கள் பரவி கொண்டு இருக்கக்கூடிய காலம் இது. ஒருத்தர் நாம் பார்த்துருப்போம், அவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அதனால் திடீர்னு அவங்களுக்கு மரணம் கூட ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். ஆனால் அப்படி இருந்தாலும் நாம் நம்மளுடைய எல்லா பக்த தொழுகையிலையும் அல்லாஹ் கிட்ட உடல் ஆரோக்கியத்திற்காக அதிக அதிகமாக துவா செய்யணும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் திடீர்னு நம்மளை விட்டு போகிறத விட்டும், அல்லாஹ்வுடைய தண்டனை திடீர்னு நம்ம மேலே இறங்குறதை விட்டும், அல்லாஹ்வுடைய கோபம் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கும் அல்லாஹ் கிட்ட நம்ம தினமும் இம்மைக்காக இந்த துவாவை அதிக அதிகமாக செய்யணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக கற்றுக் கொடுத்த துவாவா அப்துல்லா இப்னு அலி பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துவாவை தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அப்துல்லா இப்னு அலி பக்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் தந்தையிடம் கூறினார்கள், அன்பு தந்தையே, தாங்கள் காலையும் மாலையும் இந்த துவாவை மும்மூன்று முறை ஊதுவதை நான் பார்க்கிறேன். அதற்கு அவர் தந்தை கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவதை நான் பார்க்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த துவா எனக்கும் விருப்பமானது, அதனால் தான் ஓதுகிறேன் என்று கூறினார்கள். அந்த துவா என்னன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த்.
மறுபடியும் ஓதுறேன்.
அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த்.
பொருள்: யா அல்லாஹ், எனது உடலில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், எனது செவியில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், எனது பார்வையில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை. இந்த துவா உடல் ஆரோக்கியத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துவா. இது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தை விட முக்கியமான விஷயம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு தேவை. அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துவா கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த துவா என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக்.
மறுபடியும் ஓதுறேன்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக்.
பொருள்: யா அல்லாஹ், உன் அருட்கொடை என்னை விட்டு நீங்குவதை விட்டும், நீ எனக்கு அளித்த ஆரோக்கியத்தன்மை என்னை விட்டு மாறுவதை விட்டும், உனது திடீர் தண்டனையை விட்டும், உனது சகல விதமான கோபத்தை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியதா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக உடல் ஆரோக்கியத்திற்காக ஓதக்கூடிய துவாவை காலையில் மூன்று முறையும் மாலையில் மூன்று முறையும், அதாவது ஃபஜரில் மூன்று முறையும் மஹரிப்ல மூன்று முறையும் இன்ஷா அல்லாஹ் தினமும் ஓதுங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெறுறதுக்காக இந்த துவாவை தினசரி உங்களுடைய தொழுகையில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.